ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பற்றி பேச போகிறோம். ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதை கேட்டு பாகிஸ்தான் சந்தோஷத்தில், ஆனால் இந்தியா அதுக்குன்னு பதில் சொல்லலை. அதை தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோவை பாருங்கள். காஷ்மீர் குறித்த பாகிஸ்தான் நாடுடைய நீண்ட கால சர்ச்சையில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று. மரபுகளை தாண்டி ராஜதந்திர நடவடிக்கைகளுக்காக அறியப்படும் டொனால்ட் ட்ரம்பின் இந்த செயலால் ஆச்சரியப்படவில்லை. இந்த டெ இது வந்து டெல்லியும் பலரையும் வந்து சீண்டிருக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தின் சில முக்கிய அம்சங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நடுநிலைமை. மத்தியஸ்தர் எந்த ஒரு தரப்பினரும் ஆதரிக்காமல் நடுநிலையாக செயல்படுவாங்க. சுய விருப்பம். இரு தரப்பினையும் மத்தியஸ்தில் பங்கேற்கவும் எந்த ஒரு உடன்பாட்டையும் ஏற்கவும் கட்டாயப்படுத்துவதும் இல்லை. ரகசியத்தன்மை. மத்தியஸ்தின் போது பகிரப்படும் தகவல் பொதுவாக ரகசியமாக வைக்கப்படுது. கட்டுப்பாடு. இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் தகா தக தகராறில் ஈடுபட்டுள்ள இரு தரப்பினருமே உள்ளது. மத்தியஸ்தகர் ஒரு தீ தீர்வை பரிந்துரைக்கலாம், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவரவர்களின் விருப்பம். ட்ரம்போட தலையீடு எப்போ வருது அப்படின்னா, சனிக்கிழமை அன்று தன்னுடைய சமூக ஊடக பதிவின் மூலம் நான்கு நாட்கள் எல்லை கடந்த மோதலுக்கு பிறகு அமெரிக்கா முன்மொழிந்துள்ள முழு மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சாங்க. அதன் பின்னாடி இன்னொரு பதிவில் ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் கூட பாகிஸ்தான் தொடர்பான ஏதாவது தீர்வை எட்ட முடியுமா என்று நான் அவர்கள் இருவருடன் சேர்ந்து வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காஷ்மீர் விவகாரம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியேருந்தே நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இரு நாடுகளும் உருவானதிலிருந்து தொடங்குகிறது. இருதரப்பும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் பலனில்லை. இந்தியா காஷ்மீரை தனது ஒன்றுபட்ட பகுதியாக தான் கருதுது. அதனால தான் காஷ்மீர் மீது எந்த விதமான பேச்சுவார்த்தையும் குறிப்பாக ஒரு மூன்றாம் தரப்பு மூலம் மேற்கொள்வதை இந்தியா முற்றிலும் நிராகரிக்கிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மற்றும் அதன் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் இந்தியா வான்வெளி தாக்கு தாக்குதல் வந்து நடத்தினாங்க. இந்த விவகாரம் தான் ரொம்பவே சூடு பிடிச்சிச்சு. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டும் நிலையில பாகிஸ்தான் அதை வந்து மறுத்திருக்காங்க. ஸோ எப்போவுமே அவங்க வந்து ஒத்துக்கிட்டது வந்து கிடையாது. இரு அணு ஆயுதங்கள் ஆயுத நாடுகள் இடையான சண்டை முழுமையாக முதலாக உருப்பெறலாம் என்கிற அச்சத்தினால தான் ட்ரம்ப் வந்து தலையீடு வந்துச்சு. இருதரப்பும் போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்களை பயன்படுத்தி எதிர்த்தரப்பின் இராணுவ இலக்குகளை குறிப்பாக எல்லை பகுதிகளில் குறிவைத்ததாக கூறினாங்க. அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து பெரிய மோதலை தவிர்த்த நிலையில் ட்ரம்பின் அறிவிப்பு இந்தியாவை சிக்கலான இடத்தில் வந்து நிறுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளரான ஷியாம் சரண், நிச்சயம் இது இரு இந்திய தரப்பால் வரவேற்கப்படாது. இது பல வருடங்களாக உள்ள நம்முடைய நிலைப்பாட்டிற்கு எதிரானது. ஆனால் மறுபுறம் பாகிஸ்தானும் ட்ரம்பின் கருத்துக்களை வரவேற்காங்க.
பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறையின் ட்ரம்பின் முன்னெடுப்பை பாராட்டியிருக்காங்க. நீண்ட நாள் பிரச்சனைக்காக ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் தீர்வு காண எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ட்ரம்பின் விருப்பத்தை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சு சிறப்பு அந்தஸ்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நீக்கிய பிறகு காஷ்மீர் விவகாரம் வந்து இன்னும் சிக்கலாக வந்து மாறிச்சு அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்பின் கருத்துக்கள் பல இந்தியர்களின் முகம் சுளிக்க வச்சிருக்கு. இவர்கள் காஷ்மீர் விவகாரத்தை சர்வதேசமயமாக்கும் முயற்சியாகவே அதனை பார்க்காங்க. மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தமா அப்படின்னு சிலர் தரப்புல வந்து கூறிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து விளக்கமாக சொல்லுங்க, மூன்றாம் தரப்பு வச்சு முடிக்க போறீங்களா அப்படின்ட்டு. போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பு முதலில் அமெரிக்காவிடம் தான் வந்துச்சு. விளக்கம் கேட்டுள்ள இந்தியாவின் பிரதான எதிர்க்கட்சி காங்கிரஸ் கட்சிகள் வந்து கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சியின் மூத்த தலைவரான ஒருவரான ஜெயராம் ரமேஷ் இது தொடர்பான பேசுகையில், நான் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தருக்கான கதவுகளை திறந்துள்ளோமா அப்படின்னு கொஸ்டினை வந்து எழுப்பியிருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான இராஜாங்க தொடர்புகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளனவா என காங்கிரஸ் கேட்க விரும்புது. பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா தொடர்ந்து மறுத்து வருவதனால தான் எதிர்கால மோதலை தவிர்க்க சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என வாத வாதாடுறாங்க சையத் முகமது அலி, பாகிஸ்தானை சேர்ந்த வல்லுநர். இந்தியாவின் உறுதிமிக்க ராஜதந்திர நடவடிக்கைகள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு பிந்தைய நடவடிக்கைகள் உலக பொருளாதார சக்தியாக வளர்ந்து வருவதற்கான அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துது. ஆனால் ட்ரம்பின் முன்னெடுப்புகளை தவிர்க்க இந்தியாவின் சில கடினமான முடிவுகளை எடுத்தாக வேணும். சமீப ஆண்டுகளில் சீனாவுக்கு எதிரான அரணாக இந்தியா அமெரிக்கா வந்து பார்க்குது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட குவாட் கூட்டமைப்பில் இந்தியா ஒரு முக்கிய உறுப்பினராக இருக்குது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை எதிர்கொள்ள இந்த அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டுச்சு. காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை அறிந்து முந்தைய அமெரிக்க அரசுகள் இது தலையிடாமல் விலகியே இருந்துச்சு. ஆனால் ட்ரம்பிடம் அதன் நிலைப்பாடு உள்ளதா என்கிற கேள்வியும் இருக்குது. இந்தியா ஒரு தெளிவான சிக்கல் இல்லாத பாதையை தேர்வு செய்யணும். ட்ரம்பின் மத்தியஸ்தம் அல்லது அமெரிக்கா முன்மொழிந்துள்ள போர் நிறுத்தம் அல்லது உடன்பாட்டை தற்போது இராணுவ பதற்றங்களை தாண்டி எடுத்து செல்ல இந்தியா வந்து விரும்ப, அதே சமயம் அமெரிக்காவுடன் சாதகமான வர்த்தக உறவை உறவு வைத்துக் கொள்ள இந்தியா குறியாக வந்து இருக்கிறாங்க. தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் அல்லது காஷ்மீரில் என சர்ச்சைக்குரிய இருதரப்பு பிரச்சனைகள் மீது பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கும் எந்த முயற்சியும் உள்ளூரில் கடுமையான விமர்சனங்களை வரவழைக்கும். இதை மோடி சமாளிக்க முடியும் அங்கிறத எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மோடியை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் திஸ்.